மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, உங்களை அன்போடு அழைக்கிறோம். எல்லோரும் கரவொலி எழுப்பி உற்சாகமாக ஐயா அவர்களை மேடைக்கு அழையுங்கள்.
நான் மணிமேகலை இலக்கியத்தில் தான் அமுத சுரபி வைத்து அனைவருக்கும் உணவு கொடுத்த மணிமேகலை பார்த்திருக்கிறேன். தன்னுடைய சட்டமன்ற அலுவலகத்தில் அனைவருக்கும் உணவு தருகின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினராக சேலம் மேற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளருமான அண்ணன் அருள் அவர்களை நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணன் அருள் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். என்ன பேர்? அண்ணன் தாரை குமரவேல் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். நீங்களும் இடையிலே கவியரங்கத்தில் ஒரு சிறு தடை, மீண்டும் கவியரங்கம் தொடரும். தற்பொழுது பேச்சு போட்டியில் பரிசு பெற இருக்கிறவர்கள் பேச்சரங்கத்தில் கலந்து கொண்டவர்களை பாராட்டி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் அவர்கள் பேசுவார்.
பத்திரிக்கை கொடுங்க கையில்.
இங்கே நடந்து கொண்டிருக்கிற அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்துகிற இந்த அற்புதமான சங்கமம் பன்னெண்டு முப்பத்தி முப்பெரும் விழாவிற்கு மிகச் சிறப்புற ஏற்பாடு நடத்தி கொண்டிருக்கிற கல்வியாளர் முனைவர் அன்புக்குரிய சகோதரர் கோவிந்தராஜ், இந்த சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்தராஜ் அவர்களே, செயலாளர் கவிஞர் வாமுமா ரவி அவர்களே, பொருளாளர் பழனிவேல் அவர்களே, இங்கே வருகின்ற இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிற அன்புக்கு பாசத்துக்கு அருமை பெரியவர்களே, எங்களை எங்கே இங்கே எப்படின்னா வருகின்றிருக்கிற என்னுடைய அண்ணன் அவர்களே, நம்முடைய அண்ணன் துரைசாமி அவர்களே, இந்த ஜிஎஸ்டி உயர் அதிகாரி அன்புக்குரிய பாலச்சந்திரன் உள்ளிட்ட இங்கே வருகின்றிருக்கிற பெரியவர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எப்படின்னா தமிழ் எங்கே தமிழ் எங்கே தமிழ் என்று கேட்கும் பொழுது எங்கும் தமிழ் எங்கும் தமிழ் என்று ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்திலே ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நான் கூட சட்டமன்றத்தில் கோயிலுக்கு போனால் இந்த கோவிலிலே இங்கு தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் என்று போட்டிருப்பாங்க. அதற்காக மிக கடுமையாக குரல் எழுப்பி இங்கு தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் என்று இருக்கக்கூடாது, தமிழில் அர்ச்சனை செய்யப்படும். நீ சமஸ்கிருதத்திலே பண்ணி தப்பு இல்லை. அந்த மாதிரியான ஒரு நிலையை கொண்டு வருவதற்கும் தமிழிலே சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலே தமிழில் தான் குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி அதையும் வென்று வெல்லுவதற்கு ஒரு அணிலாக, அதாவது எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்தாலும் கூட சட்டப்பேரவையிலே பேசுவதற்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. உடனடியாக அமைச்சர் அதற்கு பதில் கொடுத்தார். தமிழிலே அர்ச்சனை செய்யறோம் சார், தமிழிலே குடமுழுக்கு செய்யறோம்னு சொல்லி. அப்படியாப்பட்ட தமிழ் வளர்க்கும் பணியிலே நானும் ஒரு புழுவாக இருந்து, அதாவது எப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய கடல், இந்த கடலிலே ஒரு சின்ன ஒரு அமீபாவாக ஒரு சின்ன உயிரியாக இருந்து இந்த தமிழ் வளர்ச்சிக்கு என்றைக்கும் என் உயிர் உள்ள வரையிலே செயலாற்றுவேன் என்பதை அன்போடு சொல்லி, இங்கே நம்முடைய அண்ணன் குமரவேல் அவர்கள், அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழை பத்தி பேசினா ஒரு நாள் முழுசா பேசுவார். மிக பெரும் தொழிலதிபர், தொழிலதிபராக இருந்தாலும் கூட தமிழ் மேல் இருக்கிற காதல், அதே மாதிரி அண்ணன், இவங்க எல்லாமே எல்லாமே ஒரு தன்னுடைய நிலையை உணர்ந்து நம்முடைய குடும்பம் தொழில் எல்லாத்தையும் தாண்டி இந்த தமிழுக்காக தன்னை அர்ப்பணிக்கிற போராளிகளாக நீங்கள் உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றி அன்போடு சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து என்ன? அடுத்து புத்தக வெளியீட்டு விழாவா இல்லை இது சால்வு போடுறீங்களா? அடுத்ததாக சிறந்த சமூக சேவை மற்றும் தமிழ் பணி ஆற்றியமைக்காக தமிழ் திரு தாரை குமரவேல் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். அவருக்கு விருது வழங்குகிறார்.
கர்ம வீரர் காமராசர் விருது சிறந்த சமூக சேவை மற்றும் தமிழ் பணியாற்றமைக்காக சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் ஐயா அவர்கள் தாரை அவருக்கு வழங்கி சிறப்பிப்பார்.
அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர் கோவிந்தராஜ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார்.
நில்லு நில்லு.
வணக்கம் வணக்கம்.